தூய செபஸ்தியார் திருவிழா திருப்பலி முன்னுரை. உலக மீட்பராம் இயேசு கிறிஸ்துவை வாழ்வில் ஏற்ற மக்கள் அன்றைய ஆட்சியாளர்களின் அடக்குமுறைகளுக்கும் கொடுமைகளுக்கும் உள்ளாயினர். அச்சமயம் அவர்களுக்கு பாதுகாப்பு தரும் எண்ணத்தோடு படைவீரராக பணியில் சேர்ந்தார் செபஸ்தியார். தனது வீரத்தாலும் சாதனைகளாலும் படை தளபதியாகி உயர் பதவி பெற்றார். பதுங்கி ஒதுங்கி வாடி வதங்கி வாழ்ந்த கிறிஸ்தவர்களுக்கு ஆறுதல் தந்து வழி நடத்திய வல்லமை மிக்க புனிதர் புனித செபஸ்தியார் ஆவார். துளிர்க்கும் மரம் ஒன்றில் கைகளும் கால்களும் கட்டப்பட்டு அம்புகளால் எய்யப்பட்ட நிலையில் விசுவாசத்துக்காய் விழுப்புண் பட்ட நிலையில் காட்டப்படும் அவரது திருவுருவம் மக்களது மனத்திரையில் நீங்கா இடம் பெற்றுள்ளது. செபஸ்தியார் ஒரு பொது நிலையினர், ஒரு படை வீரராக இருந்தார். தான் வாழ்ந்த உலகியல் சூழலில் கிறிஸ்துவுக்கு சான்று பகர்ந்து ஒரு புனிதமான வீரமிக்க பொதுநிலையினராக புனிதராக திகழ்கின்றார். நாமும் புனித வாழ்வு வாழும் வரம் வேண்டி இன்றைய திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம்.